ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது வைஷ்ணவி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டார கிளை தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் 2019 2020 முதல் 2023 2024ஆம் ஆண்டுகளில் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சோளிங்கர் வட்டார தலைவர் முருகேசன் தலைமை வகித்தார். வட்டார செயலாளர் மனோகுமார் இயக்கத்தின் செயலறிக்கையை வாசித்தார். மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சா. குமார் முன்னிலை வகித்தார். வட்டார பொறுப்பாளர் ரங்கநாயகி வரவேற்றார். மாநில துணைத் தலைவர் அமர்நாத், மாவட்ட செயலாளர் சே. சரவணன், மாவட்ட துணைத் தலைவர் துளசிராமன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பணிநிறைவு பெற்ற ஆசிரியர்கள் ஆதித்யன், சொர்ணலதா, ஹேமாவதி, சரளா, புலோரா, சாந்தி, எழிலரசி, பத்மாவதி, செல்வி, பானுமதி, சேகரன், பழனி, பெருங்கோபெண்டி, ஜோதி, வனஜா ஆகியோரை பாராட்டி மாநில பொதுச் செயலாளர் ச. மயில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பாராட்டி பேசினர். இதில் சோளிங்கர் வட்டாரத்தை சேர்ந்த தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
அடுத்ததாக.
கடிகாரம் ஒண்ணுதான், யாருக்கும் எதுவும் எக்ஸ்ட்ரா கிடையாது. அப்ப இந்த நேரத்தை நாம எப்படி ஒதுக்குறோம், எப்படி பயன்படுத்துறோம்? 40வது ஆண்டு இயக்க நாள். அந்த இயக்க நாள் விழாவிலே அனைத்து வட்டாரங்களிலும் நம்ம இயக்க கொடியை ஏற்றி சிறப்பாக அந்த விழாவை கொண்டாடுகிற வகையில்.